என்ன என்னுடைய கௌபீனத்தை காணுமா, எங்கே மறைச்சி வச்சிருக்கேன்னு சிவனடியார் கேட்க, அமர்நீதியார் நான் பார்த்தேன் கிடைக்கல, எங்கே போச்சுன்னே தெரியல, நான் மறைச்சி வைக்கல, நானே பட்டுலேயும் பல வகையான துணிகள்லையும் செஞ்சு குமிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள், அதுலேருந்து ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சிவனடியார் சொல்கிறாரு, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், என்னோட பழைய கௌபீனம் தான் வேணும்னு பிடிவாதமாக நிற்கிறாரு. ஊர் மக்களும் அமர்நீதியாருக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. அவர் பொய் சொல்லவும் மாட்டார், திருடவும் மாட்டார், அவர் எதுக்கு இதெல்லாம் எடுக்க போகிறாரு, ஏன் இப்படி அவரை போய் பழி பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோடனே, சரி உங்களுக்காக பார்க்குறேன், ஒரு என்னுடைய பழைய கௌபீனம் ஒன்றை கொண்டு வரேன், அதுக்கு சமமான ஒரு கௌபீனத்தை எடுத்து வை அப்படின்னு சொல்கிறாரு. அமர்நீதியார் ஒரு துலா பாரத்தை கொண்டு வராரு. அதில் ஒரு தட்டில் பழைய கௌபீனத்தை வாங்கி வைக்கிறாரு. தான் தைச்சி வச்சிருந்த பட்டு கௌபீனத்தையும் வைக்கிறாரு. சமமாகலை. இன்னும் கொஞ்சம் எடுத்து வைக்கிறாரு, சமமாகலை. இன்னும் கொஞ்சம் எடுத்து வைக்கிறாரு, சமமாகலை. இப்படி வச்சுட்டே இருக்காரு, சமமாகவே இல்லை. அதுக்கப்புறம் தன்னுடைய பாத்திரம், பண்டங்கள், சொத்துகள் எல்லாத்தையுமே, நகைகள் எல்லாத்தையுமே வைக்கிறாரு. எதுக்கும் சமமாகலை. அதுக்கப்புறம் மனைவி சொல்கிறாங்க, நம்ம எல்லாருமே அந்த துலாபாரத்தில் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் உட்காடுறாங்க. குடும்பத்தினர் அனைவருமே உட்கார்ந்த உடனே சமமாகுது. அப்போ தான் சிவனடியார் மறைஞ்சு சிவபெருமான் சொல்கிறாரு, நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன், எல்லாருக்கும் இலவசமாக கொடுக்குறேன் அப்படிங்கிற அந்த ஆணவம் ஒன்று இருந்தது. உன்னுடைய சிவத்தொண்டு சிறப்பாக இருந்தது, ஆனால் ஆணவம் கொஞ்சம் இருந்தது. அந்த ஆணவத்தை அழிக்கிறதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னுடைய வாழ்நாள் முடிஞ்ச பிறகு எனது பாதத்தில் வந்து சேர்வீராக அப்படின்னு சிவபெருமான் மறைஞ்சு போயிடுறாரு. சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை பற்றி சொல்லும்போது, அல்லிமென் முல்லையந்தீர் அமர்நீதி அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் அமர்நீதி நாயனாரின் வரலாறு.